வணக்கம் நண்பர்களே. நிழலுலக தாதாக்கள், ஹவாலா பணத்தில் வியாபாரம் செய்பவர்கள், சூதாட்டம் சூதாட்ட விடுதிகள் நடத்துபவர்கள், போதை பொருள் கடத்துபவர்கள், கேசினோ கிளப் என்று சூதாட்ட விடுதிகள் நடத்துபவர்கள், இவர்கள் சுதந்திரமாக சர்வதேச அளவில் வியாபாரம் செய்வதற்காக தங்களை தயார்படுத்திக் கொள்வது இப்போது எப்போதும் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயல்பான விஷயம். அந்த குறிப்பிட்ட இதில் இந்த வருடத்தில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, எத்தனை நாடுகளில் தேர்தல் நடக்கிறது, யார் யார் ஆட்சியில் இருக்கிறார்கள், அந்த ஆட்சிகள் நிலைக்குமா அகலுமா, அந்த ஆட்சி அந்த கட்சிகளுக்கு எதிர்கட்சிகளாக இருப்பது எது, அல்லது அந்த கட்சிகள் அகல்வதற்கு அச்சமூட்டக்கூடிய புதிய கட்சிகள் எது என்று ஆய்வு செய்து அந்த கட்சிகளுக்கு நிதியுதவி, தேர்தல் நிதியுதவி அளிப்ப அளிக்க தயாராகி வருகிறது. இது இப்போ நான் சொன்ன அந்த கேட்டகரியெல்லாம் நிழலுலக தாதாக்கள், சூதாட்ட கிளப்புகள் இதெல்லாம் தயாராகிட்டு வர்றாங்க. அந்த வகையில் இந்தியாவில் நடக்கிற தேர்தல் என்பது இந்த வருடம் பீகார், அடுத்த வருடம் தமிழ்நாடு. இந்த இரண்டு மாநிலங்களையும் நிழலுலக தாதாக்கள் குறிவைத்திருக்கிறார்கள். இதில் எந்த கட்சிக்கு நாம் நிதி கொடுத்தால் அவர்கள் அதிக அதிகார பலத்தோடு அந்த மாநிலத்தில் அல்லது இந்தியாவில் ஆட்சி பலத்தில் வருவார்கள் என்று ஒரு சர்வே எடுத்து வைத்திருக்கிறது. அவர்கள் குறிவைக்கும் கட்சிகள் தமிழ்நாட்டிலும் இருக்கிறது. காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் செலவு என்பது மிகப்பெரிய சவால். யாருக்கு யாருக்கு செலவழிக்க முடியலையோ அவங்களுக்கு, யார் நிறைய சம்பாதிச்சு வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு அது சவால் இல்லை. எந்த கட்சி சம்பாதிச்சு வச்சுருக்கோ சவால் இல்லை. எந்த கட்சி இதில் சம்பாத்தியம் பண்ணாமல் ஏற்கனவே ஆரம்பிச்சிருந்தாலும் சரி, இல்லை புதுசாக ஆரம்பிக்க போகிறா இருந்தாலும் சரி, எந்த கட்சி நிதி சுமையில் இருக்கிறதோ, தேர்தல் நிதி சுமையில் இருக்கிறதோ அந்த கட்சிகளுக்கு நிதியுதவி அளித்து தங்களுடைய சூதாட்ட தொழிலை கால் ஊன்றுவதற்கு பயன்படுத்தப் போகிறது. இதற்கு நிறைய வேஷங்கள் போடும், மத கூட்டங்களாக மத மதத்தின் பெயரில் என்று வேஷங்கள் போடும். மிக மிக கவனமாக, ஜாக்கிரதையான்னு சொல்லுவாங்க இல்லையா, கவனமாக வாழ வேண்டிய காலகட்டம் இது. யாரு? நாம. அரசியல் கட்சிகளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தேர்தல் செலவை செய்வார்கள், அல்ல அடுத்த தேர்தலில் தோற்றால் அவர்கள் நிற்பார்கள். அதையெல்லாம் பற்றி நமக்கு அவர்களுக்கு கவலை இல்லை, நமக்கு கவலை இருக்கிறது. யார் நம்மை ஆட்சி செய்ய வருகிறார்கள், யார் முதலமைச்சராக வரப்போகிறார், எந்த கட்சி ஆட்சியில் எடுக்கப் போகிறது, ஆட்சி அதிகாரத்தில் அமரப்போகிறது. ஏனென்றால் ஆட்சி அதிகாரத்தில் அமரக்கூடியவர்கள்தான் நிர்வாக இயலை நிர்வாகத்தை க கவனிப்பார்கள். அப்போது ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்களில் இரண்டு தூண்கள் கெட்டுவிட்டால் மீதி மீதி இருக்கிற இரண்டு தூண்களை பற்றி பெரிதாக சொல்ல வேண்டியதில்லை. அவர்களும் தங்களை இழந்துதான் ஆக வேண்டும். கவனமாக இருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.